Hi friends, welcome to top 7 tamil. இந்த வீடியோவில் வந்து இன்னைக்குரிய மேக்ஸ் கொஸ்டின் 2 தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 24வது பார்ட்டு. ஸோ 23வது பார்ட் வரையும் டெய்லி 2 மேக்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து TNPSC எக்ஸாமில் கேட்கப்பட்ட மாடல் சம்ஸ் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து டாபிக் வைஸாக வந்து மேக்ஸ் படிக்கணும் அப்படின்னா ஸோ அதுக்குரிய லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இன்னைக்குரிய சம்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணக்கு x by 2y equal to 6 by 7 எனில் x minus y by x plus y plus 14 by 19 மதிப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? கொடுத்துருக்கதை ஃபஸ்ட்டு நம்ம அப்படியே எழுதிக்கலாம். X by 2y equal to 6 by 7 இது கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா x minus y by x plus y plus 14 by 19 இதனுடைய மதிப்பு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஃபஸ்ட்டு டேர்ம்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூவும் கண்டுபிடிச்சாதான் இந்த இருக்க டேர்மில் நம்ம அதனுடைய அந்த எக்ஸ்ஒய்யை வந்து அப்ளை பண்ணி ஆன்சர் வந்து கொண்டு வர முடியும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இதிலேருந்து நம்ம எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கதை எழுதிட்டோம். இங்கே வந்து எக்ஸ்ஒய்யை மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க. சரிங்களா? எக்ஸ் பை ஒய் இந்த சைடு வச்சுட்டு இந்த நம்பர் 2 இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ரைட் சைடு வந்து கொண்டு வந்துருங்க. ஸோ இந்த சைடு வந்து நம்மளுக்கு டிவைடில் இருக்குது. இந்த சைடு வகுத்தலில் இருந்தால் அந்த சைடு போகும்போது பெருக்கலாக போகும், சைடு பெருக்கல்ல இருந்தால் அந்த சைடு போகும்போது வகுத்தலாக போகும். சரிங்களா? ஸோ எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் வந்து டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ 2 அப்படின்றது டிவைடில் வந்து இருக்குது. ஸோ இந்த சைடு ஆர்ஹெச்எஸ் சைடு போகும்போது 2 வந்து மேலே வந்துடும். அப்போ என்ன வரும்னா 2 into 6 by 7 வரும். சரிங்களா? ஸோ இதை வந்து கேன்சல் பண்ணி போடுங்க. X by y equal to 2 6 வந்து 12, 12 by 7 வரும். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிக்கோன்னா எக்ஸோட வேல்யூ வந்து 12, ஒய்யோட வேல்யூ வந்து 7 நம்ம கண்டுபிடிச்சிக்கோ. சரிங்களா? ஸோ டேரெக்டாக எக்ஸோட வேல்யூ 12, ஒய்யோட வேல்யூ 7. இன்னும் அக்யூரேட்டாக சொல்லணும்னா ரேஷியோவில் எழுதும்போது எப்படி எழுதுவோம்? எக்ஸ் ஈக்குவல் டு 12, ஒய் ரேஷியோ 7 எழுதுவோம். சரிங்களா? ஸோ அதுதான் எக்ஸோட வேல்யூ 12, ஒய்யோட வேல்யூ வந்து 7. இப்போ அப்படியே நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்களோ ஸோ அதில் வந்து அப்ளை பண்ணுங்கள். X minus y by x plus y plus 14 by 19. சரிங்களா? ஸோ இதான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. இப்போ எக்ஸோட வேல்யூவாக வந்து அப்ளை பண்ணுங்கள். எக்ஸ் வந்து எத்தனைனா 12, 12 மைனஸ் 7 பை 12 ப்ளஸ் 7 ப்ளஸ் 14 பை 19. கொஸ்டினில் இருக்கிறது 12லேருந்து 7 போச்சுன்னா எத்தனைனா 5 வரும். 12 7ஐயும் கூட்டினீங்கன்னா 19 வரும். ப்ளஸ் 14 பை 19. கீழே இருக்க நம்பர் ரெண்டுமே வந்து சேமாக இருக்குது. ஸோ வந்து கீழே அப்படியே போட்டுருங்க. மேலே வந்து 5 ப்ளஸ் 14 வருது. சரிங்களா? ஸோ 5 ப்ளஸ் 14 ரெண்டையும் கூட்டினீங்கன்னா நமக்கு என்ன வரும்னா 19, கீழே வந்து 19 இருக்குது. ஸோ 19 பை 19 வருது. ரெண்டையும் கேன்சல் பண்ணிங்கன்னா 1 வரும். ஸோ ஆன்சர் என்ன அந்த சம்முக்குன்னா 1. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 1. ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஸோ ஃபஸ்ட்டு இப்படி தான் செய்யணும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்த சம்மு வரும்போது டேரெக்டாக உங்களால் ஆன்சர் வந்து போட்டுற முடியும். இப்போ x by 2y equal to 6 by 7 கொடுத்துருக்காங்க. ஒய் அந்த சைடு வச்சுட்டு ரெண்டாக சைடு போட்டிங்கன்னா 12 பை 7 வரும். அப்போ எக்ஸ் வந்து 12, ஒய் வந்து 7. அப்படியே இதில் வந்து டேரெக்டாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்றனால எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். சரிங்களா? செகண்ட் சம் பார்க்கலாம். செகண்ட் சம் வந்து x by y equal to 1 by 3 எனில் x square plus y square by x square minus y ஸ்கொயரினுடைய மதிப்பு காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ மேலே கொடுத்துருக்க மாதிரி அதே மெத்தடு தான். இங்கே டேரெக்டாக எக்ஸ் ஒயோட வேல்யூ வந்து 1 பை 3 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம எடுத்து எழுதிக்கலாம். X by y equal to 1 by 3. Therefore எக்ஸோட வேல்யூ வந்து 1, ஒய்யோட வேல்யூ வந்து 3. சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்கன்னா x square plus y square by x square minus y ஸ்கொயரினுடைய மதிப்பு காண்கன்னு வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா x square plus y square by x square minus y square. இதில் வேல்யூஸ் வந்து அப்படியே அப்ளை பண்ணுங்கள். எக்ஸ் வந்து 1, 1 ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் வந்து 3, 3 ஸ்கொயர் பை எக்ஸ் வந்து 1 ஸ்கொயர், ஒய் வந்து 3 ஸ்கொயர். ஸோ மைனஸ் 3 ஸ்கொயர். 1 எத்தனை டைம் வந்து ஸ்கொயர் பண்ணாலும் 1 தான் வரும். 3 வந்து ஸ்கொயர் பண்ணும்போது 9 வரும். கீழே அதே மாதிரி தான் 1 மைனஸ் 9 வரும். உங்களுக்கு என்ன ஆன்சர் வருதுன்னா 10 பை மைனஸ் 8 வருது. சரிங்களா? எப்பயுமே கீழே வந்து மைனஸ் இருக்காது, மேலே வந்து மைனஸ் கொண்டு போயிடுவோம். ஸோ இதை வந்து கேன்சல் பண்ணி பாருங்கள். 4 2s are 8, 5 2s are 10 வருது. சரிங்களா? நம்மளுக்கு என்ன வருதுன்னா 5 பை 4 வருது. சரிங்களா? கீழே இருக்க மைனஸை நம்ம எப்பயுமே மேலே கொண்டு போயிடுவோம். அப்போ ஆன்சர் வந்து மைனஸ் 5 பை 4. ஆன்சர் வந்து மைனஸ் 5 பை 4. சரிங்களா?
ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டு. ஸோ இந்த வீடியோவில் வந்து சுருக்குக டாப்பிக்கில் ரெண்டு சம்மு வந்து பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24வது பாட்டு, சரிங்களா? ஒவ்வொரு பாட்டுலையுமே ரெண்டு ரெண்டு சம்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ 48 மாடல் சம்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். இது எல்லாமே வந்து டிஎன்பிஎஸ்சியில் லாஸ்ட்டு 10 இயர்ஸில் வந்து மேக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத வெரிஃபை பண்ணிவிட்டு அதே மாடலில் வந்து சம்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் டாபிக் வைஸ் நீங்கள் சம்ஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நம்ம சேனலில் அப்லோட் ஆகிற இந்த மேக்ஸ் டாபிக் அந்த சம்ஸ் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக மேக்ஸில் வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் மேக்ஸ் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து அந்த ப்ராப்பராக அதுக்குரிய மெத்தடை வந்து தெரிஞ்சுக்கோங்க, அது எப்படி ஃபார்முலா யூஸ் பண்ணி செய்யணும் அப்படின்ட்டு. ஸோ 2-3 சம் வந்து நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணி செஞ்சீங்கன்னா அடுத்தடுத்த சம்ஸ் வரும்போது டேரெக்டாக உங்களாலே வந்து ஆன்சர் கொண்டு வந்துட முடியும். ஸோ அதனால தான் நான் ஃபுல் டீட்டெயிலாக ஒவ்வொரு சம்முமே வந்து கொடுத்துட்ருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு சம் இது பார்த்தீங்களா? ஸோ இதிலே வந்து நீங்கள் வீட்டில் வேறு புக்கு ஏதாவது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதில் மேக்ஸ் புக்கில் இதே மாதிரி சம் இருந்தால் போட்டு பாருங்கள். இதே மெத்தடில் ஆன்சர் வந்து உங்களுக்கு வருதா வந்து செக் பண்ணுங்கள். ஸோ இதே நீங்கள் டெய்லி வந்து ரெண்டு ரெண்டு சம்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சேனலை இந்த மேக்ஸ் வீடியோ போட்டதில் 24வது பாட்டு இது. ஸோ நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா 48 சம்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க, 48 மாடல்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. அப்போ நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க புக்கு வச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ண மெத்தட்லேருந்து எந்த மாடலில் எவ்வளோ நம்பர்ஸ் வந்து கொடுத்தாலும் உங்களால் ஆன்சர் வந்து கொண்டு வந்துட முடியும். ஸோ அதனால தான் இந்த மெத்தடில் வந்து நம்ம மேக்ஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். டாபிக் வைஸாகவும் நம்ம சேனலில் மேக்ஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். சிம்பிளிஃபிகேஷன், மீச்சிமா, சதவிகிதம் கணக்கு, தனி வட்டி கூட்டு வட்டி கணக்கு, நிகழ்தகவு கணக்கு, பகடை கணக்கு, இதெல்லாம் வந்து நம்ம தனியாக டாபிக் வைஸாகவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நம்ம சேனல்லையும் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி வந்து படிச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்ஸ் சம் வந்து கேட்குறீங்க, நாங்கள் வீட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஒரு அளவுக்கு வந்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ண பின்னாடி மேக்ஸில் வந்து டெஸ்ட்டு மாதிரி நம்ம வைக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம இருக்கிற எல்லா மெத்தட்ஸுமே சம்ஸ் வந்து போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஸ்டின்ஸ் மாதிரி கேட்டு ஆன்சர் வந்து உங்களை செய்ய சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு டெய்லி கொடுக்குற அந்த மேக்ஸ் வீடியோஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இதை மட்டும் பார்க்காம நம்பர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா 24வது பாட்டா, 24வது நாள் மேக்ஸு. ஸோ அடுத்து ரெண்டு மேக்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.